ஹலோ வணக்கம் நண்பா, welcome to Variety Funtime. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, தண்ணிக்காக ஒரு சில வீடுகளில் வந்து கிணறு வச்சுருப்பாங்க, இல்லைன்னா போர் போட்டிருப்பாங்க. கிணறு வச்சுருக்கக்கூடியவங்க தண்ணி அதில் கம்மியாயிடுச்சுன்னா அந்த கிணறை வந்து தூர்வாரி அதை வந்து க்ளீன் பண்ணுவாங்க. அப்படிப்பட்டவங்க வந்து இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள், பார்த்துட்டு க்ளீன் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளால போவோம். கிணத்துக்குள்ளால இறங்குறதுக்கு முன்னால் நம்ம வந்து அங்கே உள்ளால வந்து நல்ல காற்று இருக்குதா இல்லை விஷக்காற்று இருக்குதான்னு நம்ம செக் பண்ணணும். செக் பண்ணதுக்கு நம்ம தீப்பந்தத்தை இதேமாரி கொளுத்தி உள்ளால இறக்குனோம்னா நமக்கு தெரியும். இந்த கிணத்துல பார்த்துக்கிட்டிங்கன்னா இப்போ வந்து அதில் விஷவாயு கூடுதலாக இருக்குது, அதனால தான் இந்த தீப்பந்தம் அணைஞ்சு போச்சுது. அதுக்காக நம்ம என்ன பண்ணுறோன்னா ஒரு ஃபேனை வாங்கி நம்ம கெட்டியை உள்ளால இறக்குறோம். இந்த ஃபேன் வந்து ஒரு அரை மணிக்கூர் இல்லைன்னா ஒரு மணிக்கூர் வந்து உள்ளால ஓடணும். ஓடின பிறகு இதேமாரி நீங்கள் வந்து கொஞ்சம் இதேமாரி கறக்கி விட்டு பார்க்கணும், பார்த்துக்கிடுங்க. அதுக்கு பிறகு என்னென்னா ஒரு சட்டியில் இல்லை பக்கெட்டில் வச்சு ஒரு மெழுகுத்திரி பற்ற வச்சு கீழே இறக்குங்க. இறக்கும்போது கீழே அதை கீழே வர போய் நல்லா எரிஞ்சுன்னா உள்ளால உள்ள விஷவாயு எல்லாம் போயிடுச்சுன்னு அர்த்தம். அதுக்கு பிறகு நீங்கள் தைரியமாக உள்ளே இறங்கி வேலை பார்க்கலாம். தூர் வாரதுனாலும் சரி, க்ளீன் பண்ணதுனாலும் சரி, ஓகேங்களா? இல்லைன்னா உங்கள் உயிருக்கே ஆபத்தாக முடியும். கவனமாக செய்யுங்க. இது வந்து உங்களுக்கான ஒரு இன்ஃபர்மேஷன் வீடியோ தான். இதை வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து உங்களுக்கு யூஸ் ஆகாட்டாலும் மற்றவங்களுக்கு யூஸ் ஆகுறதுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஓகே, thank you for வாட்சிங். பாய்.